ரோஜா செடி, மல்லி செடி, இந்த மாதிரி பூக்கள் செடிகள் எல்லாத்துலேயுமே கொத்து கொத்தாக அழகாக பூத்துட்டே இருக்கும். ஒரு கட்டம் வரும்போது அது அப்படியே ஸ்டாப் ஆயிரும். காரணம் என்னன்னா இந்த பூச்சி தொந்தரவு தான். இந்த பூச்சி மட்டும் வந்து கொஞ்சம் நம்ம கவனிக்காமல் விட்டுட்டா போதும், மொத்த செடியும் பாழாக்கிரும். இவ்வளோ நாள் நம்ம கஷ்டப்பட்டு வளர்த்தது எல்லாமே ஒரே நாளில் பாழாக்கிட்டு போயிடும். அந்த மாதிரி தான் நல்லா அழகழகாக பூத்துட்டு இருந்த பூச்செடியில் பூச்சி தொந்தரவு அதிகமாயிருச்சு. இதை கொஞ்சம் கவனிக்காமல் விட்டால் எல்லா செடியும் பாழாக்கிரும். அதுக்காக தான் இன்னைக்கு வந்து நான் பூச்சி மருந்து தெளிச்சிடலாம் அப்படின்ட்டு அதுக்கு தான் வந்து பார்த்துட்டு இருந்தேன். ஃபஸ்ட்டு வந்து இந்த மொட்டுக்கள் எல்லாத்தையுமே கட் பண்ணி விட்டுறணும். செடிகளில் இந்த மாதிரி எறும்பு ஊறிட்டு இருக்கிறத பார்த்தாலே நம்ம தெரிஞ்சிடலாம் இதில் எல்லாம் வந்து பூச்சி இருக்குது அப்படின்னு. ஃபஸ்ட்டு வந்து இந்த மொட்டு, இந்த காஞ்ச பூக்கள், கருகிய தளிர்கள்னு எல்லாத்தையுமே ஃபஸ்ட்டு நல்லா கட் பண்ணி விட்டுறணும். அதுக்கப்புறம் தான் வந்து மருந்தடிக்கணும். நான் பூச்சிகள் எல்லாம் வந்து அழிக்கிறதுக்கு இந்த மருந்து தான் யூஸ் பண்ணிட்டு இருக்கேன். மோனோக்ரோட்டோபஸ் இதோட பேர். நாட்டில் வேற மாதிரி பேர் போட்டிருப்பாங்க. மோனோக்ரோட்டோபஸ் அப்படின்னு கேட்டாலே வந்து பூச்சி மருந்து கடைகளில் தருவாங்க. இதை வாங்கி ஒரு லிட்டர் தண்ணிக்கு பத்து எம்எல் வந்து கலந்து எல்லா செடிகள்லையுமே வந்து ஸ்ப்ரே பண்ணலாம். ஒரு லிட்டருக்கு இருபது எம்எல் கூட கொடுக்கலாம். ஆனால் வந்து இப்போ வெயில் அதிகமாக இருக்கிறதுனால நான் வந்து பத்து எம்எல் தான் வந்து கலந்து இப்போ செடிகளுக்கெல்லாம் தெளிச்சிட்டு இருக்கேன். முன்னாடி இலைகளுக்கு மட்டுமே வந்து தெளிக்கக்கூடாது, பின்னாடி எல்லாம் இலைகளை எல்லாம் திருப்பி விட்டு வந்து தெளிக்கணும். தளிர்கள் இருந்தாலும் சரி நல்லா அது மேலேயே தெளித்து விட்டோம் அப்படின்னா சூப்பராக பூக்கும். இந்த மருந்தை காய்கறி செடி, வெத்தலை செடிகளுக்கெல்லாம் கண்டிப்பாக அடிக்கவே கூடாது. நம்ம சாப்பிட்றதுக்காக யூஸ் பண்ணுற எந்த செடிகளுக்குமே அடிக்கக்கூடாது. பூச்செடிகளுக்கு மட்டும் யூஸ் பண்ணுங்கள். இதை யூஸ் பண்ணால் ஒரே வாரத்தில் நல்ல ரிசல்ட் தெரியும். ட்ரை பண்ணி பாருங்கள். இதோட அப்டேட் வந்து இனி வர வீடியோக்களில் கொடுக்குறேன். Thank you.